தேசிய சீர்திருத்த இயக்கத்தினுடைய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வர ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் பதினோரு மணியிலிருந்து மாலை நாலு மணி வரை சென்னையில் ஆலந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நமது இயக்கத்தினுடைய தோழர் திரு கார்த்திக்குமார் அவர்களுடைய அலுவலகத்தில் நாமெல்லாம் ஒன்று கூடி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். அதனால் இயக்க தோழர்களும் மற்ற உறவுகளும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அங்கே வந்து கலந்துக்கணும்னு சொல்லி அன்போடு அழைக்கிறேன். நேரில் வாங்க, நிறைய விஷயம் பேசலாம். நம்ம பேசுகிறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நம்ம என்னெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உயர் நீதிமன்றத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு அற்புதமான தீர்ப்பு வந்துட்டு கிடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி பேசலாம். பொதுவாக நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க பேசுவோம். வணக்கம்.